ஆமாம் ஆமா, அது ஒரு ரொம்ப ருசிகரமான தகவல்கள் நான் வைத்திருக்கிறேன். ராகுல் காந்தியை சிதற சிதற ஓட விடுவதுதான் நரேந்திர மோடியுடைய ஆபரேஷன் கமல். மகாராஷ்டிராவில் ஒரு மாபெரும் திருப்பம் நடந்து வருகிறது சீனிவாசன்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு வார இடைவெளிக்கு பிறகு தனது உடல் நலம் குன்றிய நிலையிலும் உங்கள் அபிமான பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் விருந்தினர் அரங்கத்தில் காணொளி மூலம் இணைகிறார். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் நமஸ்காரம் சீனிவாசன், நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பா வேற என்ன சார் தகவல்கள்?
ஆபரேஷன் சிந்தூர் மிக மிக சிறப்பாக முடிந்து விட்டது. அதாவது ஆபரேஷன் போர்ஷன் மட்டும். அதற்கு பல அயல் நாடுகளிலிருந்து இந்திய அரசாங்கத்திற்கு, குறிப்பாக இந்தியன் ஏர்போர்ஸுக்கு பல வேண்டுகோள் வந்திருக்கின்றன. அந்தந்த தூதுவரங்கள், டெல்லியில் உள்ள தூதுவரங்கள் மூலமாக தங்களுடைய பயிற்சிகள் எப்படி செய்தீர்கள், ஜாயிண்ட் கொலாபரேஷன் வைத்துக் கொள்ளலாமா என்று கனடா, பிரான்ஸ் உள்பட கேட்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கிய திருப்பம் என்ன என்று கேட்டால் சீனிவாசன், மிக மிக துல்லியமானது. டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் ஃபர்ஸ்ட் டைம். இங்கே நம்ம இன்டர்நேஷனல் பார்டர் LOCல இருந்து நின்று அடிச்சிருக்கோம். 542வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் 10 சென்டிமீட்டர் கூட வித்தியாசம் இல்லை சீனிவாசன், அடிச்சிருக்கோம், டொக்குன்னு அடிச்சிருக்கோம் போட்டு. அதற்கு
அதாவது பாகிஸ்தானுக்குள்ள போகாமலேயே இங்க இருந்தபடியே துல்லியமா தாக்கியிருக்கோம். ஒரு ஹைடெக் வார்.
ஹைடெக் வார், ஹைடெக் வார் அவ்வளவு துல்லியமாக இருந்திருக்கிறது. இதை கண்டு அண்டை நாடுகளான சைனா, இலங்கை, வங்காளம், மேற்கு பங்களாதேஷ் போன்றவைகள் எல்லாம் கண்டிப்பாக மிரண்டிருக்கிறார்கள், பயந்திருக்கிறார்கள். ஆக இது ஒரு செய்தியை தவிர, ஆபரேஷன் சிந்தூர் நாங்கள் இந்தியாவினுடைய தரப்பிலிருந்து 1:10 இந்தியா பாகிஸ்தானை தொலைபேசியில் அழைத்து இது இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் பிரகாரம் நடத்தியாகணும் சேகர் சீனிவாசன், அதை அவர்கள் செய்தார்கள். டாக்டர் ஜெய்சங்கர் அதை நிருபர்களிடம் இன்று தெரிவித்தார். அது ஒரு மாபெரும் திருப்பம்.
இல்ல, நிருபர்கிட்ட அவர் என்ன சொன்னார்?
எந்த
ஜெய்சங்கர் என்ன சொன்னார்?
டாக்டர் ஜெய்சங்கர் சொன்னது வந்து ஒரே வார் ஸ்டார்ட் ஆக போறதுன்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் DGMO மூலமாக என்று சொல்லியிருக்கிறார்.
அதாவது இந்திய DGMO மூலமா, அதாவது director general of military operations மூலமா பாகிஸ்தானுக்குள்ள இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக பாகிஸ்தான்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அடிச்சிருக்கோம்.
At the start of the operation, we had sent a message to Pakistan saying we are striking at terrorist infrastructure. We are not striking at the military. So the military has an option of standing out and not interfering in this process. They chose not to take that good advice.
இது ஜெய்சங்கர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்.
அது இன்டர்நேஷனல் ஜெனீவா கன்வென்ஷன், அது ஜெனீவா கன்வென்ஷன்ல ஒரு ரூல் சீனிவாசன்.
ஓகே, ஆனா அதுக்கு ராகுல் காந்தி ரிட்டாலியேட் பண்ணியிருக்காரு, பயங்கரமா பதில் கொடுத்திருக்காரு.
அது ராகுல் காந்திக்கு புரிதல் காரணமாகவோ புரியாமை காரணமாகவோ அப்படி கேட்டிருக்கிறார்.
அது ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்கிறார்னு பாத்தீங்களா?
ராகுல் காந்தி சொல்லியிருப்பது எப்படி யார் ஆதரித்தார்கள், உங்களுக்கு யார் ஆத்தரைஸ் பண்ணாங்க, நீங்க எப்படி அடிக்கலாம், எந்தெந்த விமானங்கள் சுட்டு பண்ணப்பட்டன அப்படி எங்க பாலிடிக்ஸ்ல கொண்டு போறார். அவருக்கு என்ன என்று கேட்டால்,
அதாவது அந்த கேட்டிருக்காரு, நீங்க தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாலே சொல்றதுக்கு ஒரு கிரைம், ஒரு குற்ற செயல், நீங்கள் எந்தெந்த விமானங்களை இழந்தீர்கள் அப்படின்னு திரும்ப அந்த ரஃபேலுக்கு வந்து நிற்கிறார்.
ஆமா, அது குற்றச்செயலே கிடையாது Srinivasan. It's not a crime. ராகுல் காந்தி சொல்வது கிரைம் கிரைம் ஆயிடும் என்ன? என்னங்க இது?
சார்? இல்ல ஒரு விஷயம் சார், நம்ம நேயர்கள் புரிதலுக்காக இந்த கலந்துரையாடல ஒரு தகவலை நான் சொல்ல விரும்புறேன். ஆக்சுவலா இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து வார்னு ரெண்டு தரப்புலுமே யாரும் சொல்லல. இது வந்து வார்னு யாரும் டிக்ளேர் பண்ணல. இது வந்து ஒரு கான்ஃபிளிக்ட் அப்படித்தான் போயிருக்கு. ஒண்ணு, உள்ள புகுந்து அங்க இருக்கிற 9 பயங்கரவாத முகாம்களை நாம அழித்திருக்கிறோம். இதே போல ஒரு சம்பவம் 2017 நடந்தது. மணிப்பூர்ல திடீர்னு அங்க இருக்கக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பர்சனல்ஸ அங்க இருந்த மாவோயிஸ்ட் குழுவினர் வந்து தாக்கினாங்க. ஆக்சுவலா அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய மியான்மர்ல இருந்து வந்து தாக்கிட்டு திரும்ப அந்த நாட்டுக்கு போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அட்டாக் பண்ணோம். அந்த பயங்கரவாதிகள் மாவோயிஸ்ட் முகாம்லயே கை வச்சோம். 100 சொச்சம் பேர் ஒரே அட்டாக்ல இறந்து போனாங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, அப்படி ஒரு தாக்குதலை மேற்கொள்வதற்கு முன்பாக மியான்மர் அரசுட்ட நம்ம ப்ராப்பரா இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அடிச்சோம்.
இது ஒரு நியதி.
இப்போ அது எஸ், இப்போ அதே காரியத்தை தான் பண்ணியிருக்காங்க. ஆனா ராகுல் காந்தி அதை கிரைம் என்று சொல்லுகிறார். ஒரு
அவருக்கு எப்படி அவருக்கு ஒரு கிரைம் மைண்ட், எப்பவுமே ஒரு கிரைம் மைண்ட். நேஷனல் ஹெரால்டு ஆகட்டும், 90 கோடி இருக்கட்டும், அப்புறமா வந்து ராஃபேல் வாங்கினா பிரெஞ்சு பிரைம் மினிஸ்டர் எங்கிட்ட சொன்னார்னு பார்லிமெண்ட்லயே ஒரு பொய் சொல்லி கிரைம் சொல்லியிருக்காரு பாருங்க. அதுதான் அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டு.
இப்போ அவர் வந்து ஒரு கிரிட்டிக்கலா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு, நீங்கள் எந்தெந்த விமானங்களை இழந்தீர்கள்னு கேட்டிருக்காரு.
அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை அல்ல சீனிவாசன். போர்ல வந்து நடக்கும் சீனிவாசன்.
ஆனா சார், யாருடைய கடமைங்கிறத காட்டிலும் கேள்வியின் நோக்கம் என்னன்னு தான் கேட்கிறேன். இந்தியாவை தலைகுனிய செய்யணுமா?
அது கேள்வி என்னுடைய நோக்கம்.
ஏதாவது போர் விமானங்களை இந்தியா இழந்து விட்டதுங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு அவர் முயற்சி செய்கிறாரா?
ஆமாமா, அது சில
ஏற்கனவே துருக்கிக்கும் காங்கிரஸுக்கும் தொடர்பு இருக்குங்கிற மாதிரி தகவல் வருது. துருக்கிக்கும் ராபர்ட் வதேராவுக்கும் தகவல் இருக்குங்கிற மாதிரி வருது. இப்போ ரஃபேல் விமானத்தை பத்தி அவர் கொஞ்சம் கொஞ்சமா கேள்வி கேட்க வர்ற ராகுல் காந்தி மெல்ல வந்து சேர்றது அதுதான். அவர் பழைய பாலிடிக்ஸை திரும்ப கொண்டு வர ஆரம்பிக்கிறாரு. நீங்க என்ன
ராகுல் காந்தி செய்தது ஒரு கிரைம் ஆக்ட் என்று சொன்னால், அவர் ரஃபேல் விமானுக்கு எதிராக இருக்கக்கூடிய போர் விமான கம்பெனிகளுக்கு ஆதரவாக பேசுகிறாரா?
இது உங்களுடைய கேள்வி.
என்னுடைய கேள்வி. காரணம் என்ன என்று கேட்டால், அவர் எப்பொழுதுமே அதானியை குறிப்பிட்டார். அவர் எவர் மூலமாக, ஹிண்டன்பர்க் மூலமாகத்தான் அதானியை அது மாதிரிதான் பண்ணிட்டு வந்தாருங்க அவருடைய இன்டென்ஷனே. ஆக மொத்தம் இதனுடைய பதில் அடுத்த கேள்வி நான் கண்டிப்பாக சொல்லுகிறேன், அரசியல் ரீதியாக எதற்காக இந்த ட்வீட் அப்படி போட்டார்னு.
அதாவது இப்ப மோடி ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து அடுத்தாப்புல இன்னொரு ஆபரேஷன் ஆரம்பிச்சுட்டாருன்னு.
ஆமாம் ஆமா, அது ஒரு ரொம்ப ருசிகரமான தகவல்கள் நான் வைத்திருக்கிறேன். கோலாகல நேயர்களுக்கு அதை சொல்லுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அது ஆபரேஷன் கமல்.
ஓ, அப்படின்னா ஆபரேஷன் தாமரை.
ஆபரேஷன் கமல் என்றால் இந்தி கூட்டணியை எப்படி சிதற சிதற அடிப்பது, ஓட ஓட விடுவது. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை அரசாங்கத்தின் ரீதியாக, அரசாங்கத்தின் சார்பாக 7-8 பல தூதுக்குழுக்கள் மூலமாக வைத்து அண்டை பல நாடுகளுக்கு செல்ல வேண்டியது. அதில் சசி தரூர், மணிஷ் திவாரி போன்றவர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அது காங்கிரசினுடைய லிஸ்டில் சசி தரூர் பேரே இல்லைங்க. இதுல
ஆமா சார், இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பா வெளிநாடுகளுக்கு சென்று எடுத்துரைப்பதற்காக 7 குழுக்களை மோடி அமைத்து இருக்கிறார். அந்த குழுக்கள்ல காங்கிரஸை சார்ந்த முக்கிய தலைவர்கள் இவர் சசி தரூர், டாக்டர் சசி தரூர், சல்மான் குர்ஷித், மணிஷ் திவாரி போன்றவர்கள் இடம்பெற்றிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா கனிமொழி கூட இருக்கிறார். கனிமொழி ஒரு குழுவுக்கே தலைமை தாங்குகிறார்.
கனிமொழி அது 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 வந்து டிஎம்கே நாமினேட் பண்ணிருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் ராகுல் காந்தி லீடர் ஆஃப் அப்போசிஷன் சொல்றாரு, எங்களை கேட்காத நீங்க தேர்ந்தெடுக்க முடியும்.
சரி சார், காங்கிரஸ் கேட்காம அவங்க எப்படி தேர்ந்தெடுக்க முடியுங்கிறது ஒரு பக்கம். காங்கிரஸ் சொல்லாம இவங்க எப்படி சம்மதிக்க முடியும்? இப்ப டாக்டர் சசி தரூர், சல்மான் குர்ஷித், மணிஷ் திவாரி எப்படி ஒப்புக்கொண்டார்கள்?
எப்படி அதுதான் அவங்க எப்படி ஒத்து பண்ணாங்க? அதுக்கு it is a national pride என்று சசி தரூர் ஏன் ட்வீட் போட வேண்டும்? நான் தலைமை தாங்குவது எனக்கு ஐநாவில் பல ஆண்டுகளாக பயிற்சி பெற்றவன், புதிய நூதனங்களை தெரிந்து கொண்டவன், அடிக்கடி ஐநாவுடன் தொடர்பில் இருப்பவன், அதை நான் மரியாதையாக கவனிக்க எடுத்துக்கொள்கிறேன் என்று ட்வீட் போட்டாருங்க.
ஓ ஓகே.
இதுதான் ஆபரேஷன் கமல். இந்தி கூட்டணி உடைப்பதை விட ராகுல் காந்தியை சிதற சிதற ஓட விடுவதுதான் நரேந்திர மோடியுடைய ஆபரேஷன் கமல்.
ராகுல் காந்தியை கதற விடுறாரா?
கதற விடல, ஓட விடுறாரு.
ஓ ஓகே.
அதனுடைய தாக்கம் தான் டாக்டர் ஜெய்சங்கருக்கு கிரைம் என்று சொல்லுவது.
ஓ ஓகே.
அது ராகுல் காந்தி பேலன்ஸ் பண்றார். ஏன்னா இதை தொடர்ச்சியாக தாங்கள் பார்த்து கொண்டு வந்தால் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒவ்வொரு புது திருப்பங்கள் டெல்லியில் நடந்து வருகின்றன.
ம்
சமீபத்தில் நடந்ததுதான் ராகுல் காந்தி டாக்டர் ஜெய்சங்கரை கிரைம் ஆக்ட் என்று சொன்னது. ஆனால் கிரைம் பண்ணது இல்லைன்னு ஜெய்சங்கர் இன்றோ அல்லது நாளையோ வேற எங்கே பேசும்போது விளக்குவார். எது இருந்தாலும் சரிங்க, ராகுல் காந்தி ஓட விட்டாருங்க. அதுதான் ஆபரேஷன் கமல் சீனிவாசன். பாருங்க, சுப்ரியா சூலே இந்தி கூட்டணியில் சரத்பவாருடைய மகள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அதில் இந்தி கூட்டணியில் பங்கம் வகிக்கிறது.
ம்
அதனுடைய மகள், அதாவது மு க ஸ்டாலினுடைய தங்கை ஒரு துழு கொடுப்பார். எல்லாத்த விட கௌரவ் கோகோயை போட்டாரு ராகுல் காந்தி.
ம்.
அதையும் தவிர கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு எம்பியை போட்டார். அரசாங்கம் சொல்லிவிட்டது, கௌரவ் கோகோயினுடைய மனைவி ஒரு பாகிஸ்தானுடைய ஏஜென்ட், அதை ஹேமந்த விஸ்வ சர்மா ட்வீட் போட்டு மறுக்கிறார், அதாவது அவர் போட்டுக்கொள்ள எடுத்துக்கொள்ள செல்லாது என்று. மல்லிகார்ஜுன் கார்கேக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய
கௌரவ் கோகோய் போறாரா இல்லையா? இந்த குழுவுல இருக்காரா?
போல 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 அதுதான் ராகுல் காந்திக்கு வச்ச அவன் டெப்டி லீடர் ஆஃப் அப்போசிஷன், அவரை கூப்பிடணுங்கிறாங்க. அதுக்கு சொல்றாங்க, நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர் இருந்தபோது வாஜ்பாயே 1984 சிக் ரைட்ஸுக்காக யூஎனுக்கு அனுப்பிச்சோன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து 1984 விஷயம் வேற, 2025 விஷயம் வேற. அப்போ நரசிம்மராவுக்கும் சோனியா காந்திக்குமே ஒரு எதிர் மோதல் இருந்து, அதனால தான் ராகுல் சோனியா காந்தியை வந்து மட்டம் தட்டணும்னுட்டு நரசிம்மராவ் அடல் பிகாரி வாஜ்பாயை பற்றி சோனியா காந்தி இரிட்டேட் பண்ணார். அதே மாதிரி இன்னைக்கு நரேந்திர மோடி ராகுல் காந்தி இரிட்டேட் பண்றார். இதுதான் ஆபரேஷன் கமல் சீனிவாசன்.
ஓகே. ஏற்கனவே அவரை சர்மா வந்து ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து தெளிவாக ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். கௌரவ் கோகோயுடைய மனைவி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு என்ஜிஓவுக்காக வேலை பார்க்கிறார். பல நேரத்துல பாகிஸ்தானுக்கே போய் வேற வேலை பார்க்கிறார். அது என்ன ஜாபு, என்ன, எந்த ஆர்கனைசேஷன், வெளிப்படையா பேசுங்க அப்படின்னு. சோ ஒரு பாகிஸ்தான் கனெக்ஷன் ஒண்ணு கௌரவ் கோகோய்க்கு இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் கனெக்ஷன் கௌரவ் கோகோய்க்கு இருக்குன்னு தெரிஞ்ச நிலையில பாகிஸ்தான் தொடர்புடைய ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தப்பட்ட ஒரு குழுவுக்கு கௌரவ் கோகோயை கொண்டு வரணும் எப்படி சார் ராகுல் காந்தி சொல்லுகிறார்? அப்படின்னா இப்ப ராகுல் காந்திக்கு பாகிஸ்தானுக்குமான கனெக்ஷன் என்ன சார்?
அதான் தப்பு. அதையும் தவிர கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய ஒரு காங்கிரஸ் எம்பி பாகிஸ்தானுக்கு ஜெய் என்று சொன்னார் பதவி ஏற்பதற்கு முன்னதாக, தெரியுமா உங்களுக்கு? அதையும் தவிர அவரும் கட் பண்ணிட்டாங்க அவங்க கவர்மெண்ட்ல. கவர்மெண்ட் சொன்னது இதை பாருங்க சீனிவாசன், கவர்மெண்ட் வந்து பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய தலைவர்களை எடுத்து போனது கவர்மெண்ட்டுடைய டிஸ்கிரிஷனரி மெத்தட். அது இவர் தான் எடுத்துக்கணும், அதான் எடுத்துக்கணும், அவங்க சொல்றதும் தப்பு தப்பு. இதைத்தான் ராகுல் காந்தி கிரைம் என்று சொல்லுகிறார் மறைமுகமாக.
சரி, இப்போ நீங்க வந்து இந்தி கூட்டணிய தெறிக்க விடுறாரு, ராகுல் காந்தியை ஓட விடுகிறார் மோடி அப்படின்னு சொல்றீங்க. சரி, இந்தி கூட்டணி மோடிக்கு எதிரான கூட்டணி, எதிர்த்தரப்பு கூட்டணி, அதனால மோடி அவங்கள ஓட விடுறார், அதை நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இந்திய கூட்டணி பற்றி ப. சிதம்பரம் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார் வியாழக்கிழமை, அது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அதாவது முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் சல்மான் குர்ஷித்தும் மிருத்யுஞ்சய் சிங் யாதவும் இணைந்து எழுதிய கண்டஸ்டிங் டெமோக்ராட்டிக் டெபிசிட் எனும் நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி டெல்லியில் வியாழக்கிழமை நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பேசிய ப. சிதம்பரம், opposition will not be intact in the future, BJP is a formidable machinery என்று கூறியிருக்கிறார். அதாவது எதிர்காலத்தில் இந்திய கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையாக இருக்கும் என்று தோன்றவில்லை, பிஜேபி அசைக்க முடியாத வலிமையான கட்சியாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டார். இதுல வந்து பிஜேபியை ஃபர்மிடபிள் மெஷினரி அப்படின்னு 6 தடவை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் சிதம்பரம்.
In my experience and my reading of history, there has been no political party which is so formidably organized as the BJP. In every department, it's formidable. It's not another political party.
இத பத்தி என்ன சார் சொல்றீங்க?
காரணம் என்ன என்று கேட்டால், அவர் கூறியதில் காங்கிரசிற்கு ஆதரவாகத்தான் பேசினேன், ஆனால் இதை துண்டுப்பட்டு எனக்கு எதிராக செய்கிறார்கள் என்று சிதம்பரம் சில சால்ஜாப்புகளை சொல்லுகிறார். அவர் ஏன் சொன்னான்னு கேளுங்க. இந்தியாவில் மத்திய அரசாங்கத்தில் 85 டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குங்க சீனிவாசன்.
ஓகே.
அந்த 85 டிபார்ட்மெண்ட்லயும் RSS ஊறி விட்டது இந்த கடந்த 10 வருடங்களில் என்பதைத்தான் அவர் விளக்கி இருக்கிறார். அதான் அபிஷியல் மெஷினரி, அபிஷியல் மெஷினரி சொல்றார். அதை குறிப்பிடும் பொழுது உதாரணத்திற்கு கல்வி, உதாரணத்திற்கு மருத்துவம், உதாரணத்திற்கு அயல் நாடு, உதாரணத்திற்கு கலாச்சாரம், RSS சொல்லுவதைத்தான் அந்த மந்திரி கேட்கிறார், RSS சொல்வதுதான் நரேந்திர மோடி செய்கிறார் என்றெல்லாம் ஒரு வர்ணனையை விளக்கிய ப சிதம்பரம் எக்கச்சக்கமா மாட்டினுட்டாரு. காரணம் is a formidable ஒரு பார்ட்டின்னு சொல்றதுக்கு காரணம் ஆர்கனைசேஷன் வைஸ் இருக்கிறதே அவர் பாராட்டினார், அதுதான் விஷயம். அதை தவிர அதை கூடுதல் ஒரு வர்ணனையாக எதுக்குங்க ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஆபரேஷன் சிந்தூரை பத்தி ஆதரிச்சு அவர் எழுதணும்? அந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி, அதாவது பட்டதும் படாததுமாக சரியான சமயத்தில் செய்தார்கள், சரியாக செய்தார்கள் என்று இவருடைய ஒரு 2008இல் 26/11 மும்பையில் நடந்த அட்டாக்க இவர் கோட்டை விட்டுட்டாரு.
ஆமா,
அதை சப்பக்கட்டு கட்டுற மாதிரி எழுதுறாரு. அதையும் தவிர ப சிதம்பரம் எழுதக்கூடிய அந்த ஒரு கட்டுரை, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வர கட்டுரை பல ஹிந்தி, மராட்டி, குஜராத்தி, தெலுங்கு, கன்னடம் பத்திரிகைகளில் சிண்டிகேட் ஜேர்னலிஸ்டாகவும் இருக்கிறார் ப சிதம்பரம். அதிலும் பிரச்சனமாகி இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, ப சிதம்பரத்துடைய மகன் நரேந்திர மோடி அவர்களை ஒரு மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கிறார்.
கார்த்தி சிதம்பரமா?
தெருவில் இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரே டாக் கமிஷன் என்று வளர்க்க வேண்டும், சென்னை மகராட்சிக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன், இது மாதிரிலாம் செய்யணும்ட்டு இது ஒரு 5 நிமிஷத்து வேலைங்க, லெட்டர்ல எழுதலாம். ஒரு மணி நேரம் என்னங்க பேசியிருக்காங்க. ஆக மொத்தம் இதுவும்
ஒரு மணி நேரம் இவருக்காக, ஒரு மணி நேரம் இவருக்காக மோடி செலவழிச்சிருக்காரு. அதையே
அவர் எதிர்கட்சியை உடைக்கணும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அங்கதானே ராகுல் காந்தி ஓட விட்டார், சிதற விட்டார். இப்ப பாருங்க, கடந்த 3 மாதங்களில் காங்கிரஸில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள் ஒதுங்க ஆரம்பித்து விட்டார்கள். சசி தரூர், ப சிதம்பரம், கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்கள்லாம் ஒதுங்குறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமும் தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், கேரளா எலெக்ஷனுக்கு அப்புறமும் காங்கிரஸ் என்பது இந்திய அரசியல் ஒரு வரலாற்றில் இருக்குமா என்ற சந்தேகம் வந்து விட்டது சீனிவாசன். அதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய ரகசியம் சீனிவாசன். அவ்வளவு மோசமான நிலையில் ஆர்கனைசேஷன் ரூல்ல இருக்குங்க அது.
ஓகே சார், இதுக்கு மத்தியில அமித்ஷா ஐபி, ரா இது போன்ற புலனாய்வு அமைப்புகளுக்குள்ள ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்கான சில முக்கிய முயற்சிகளை எடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம டெல்லி சர்க்கிள்ல இருந்து கேள்விப்படுறோம். அதை பற்றி கொஞ்சம் எலாபரேட்டா.
காரணம் என்ன என்று கேட்டால் Srinivasan, precise intelligence is a big contributor in Sindoor success என்று அமித்ஷா அவர்கள் BSF border security போர்ஸ்னுடைய அலுவலர் சீனியர் அதிகாரிகளை கூப்பிட்டு தன்னுடைய நார்த் பிளாக் ஆபீஸில் மிக பாராட்டி அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். அதையும் தவிர அவர் அடல் பிகாரி வாஜ்பாய் சமயத்தில் இருந்த மல்டி ஏஜென்சி சென்டர் என்று சொல்லக்கூடிய பல இன்டெலிஜென்ஸ் நிறுவனங்களுடைய ஒரு உதாரணத்திற்கு ஐபி, உதாரணத்திற்கு RAW, உதாரணத்திற்கு மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ், உதாரணத்திற்கு நேவல் இன்டெலிஜென்ஸ், உதாரணத்திற்கு ஏர் இன்டெலிஜென்ஸ். எந்தெந்த ஊர்ல எது எது முக்கியமோ அது மாதிரி. தமிழகம் இருந்தால் ஏர் இன்டெலிஜென்ஸ் வச்சுப்பாங்க, ஏன்னா பக்கத்துல ஸ்ரீலங்கா இருக்கு, ஷிப் இருக்கிறதுனால நேவல் இன்டெலிஜென்ஸ் வருவாங்க. அந்த ஊருக்கு இருக்கக்கூடிய அடிஷ்னல் டைரக்டரோ ஸ்பெஷல் டைரக்டர் ஐபிஓ இதை ஒரு தலைமை தாங்குவார். அதுதான் மல்டி ஏஜென்சி சென்டர் என்று வாஜ்பாய் காலத்தில் நிறுவப்பட்டது. அது 2001. அதை ப. சிதம்பரமும் முன்னெடுத்து சென்றார், யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் அமித்ஷாவிடம் சொல்லி, அமித்ஷாவே எவ்ரி மண்டே மார்னிங் 10:30 டெல்லியில் இருந்தாருன்னா அவர் அந்த மீட்டிங்கை அவரே பிரசைட் பண்றார் at the top level, director of IB, secretary RAW, director general of military intelligence எல்லாம் வச்சிருந்து. அது ஒரு துறைக்கு கிடைத்த ரகசியத்தை அடுத்த துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் மல்டி ஏஜென்சி சென்டர். அதற்கு நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் மிக சிறப்பாக செயல்பட்டது. அதனுடைய தொழில்நுட்பங்கள், டெக்னாலஜிக்கலுடைய மைன்யூட் டீடைல்ஸ் இதெல்லாம் வைத்துதான் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமாக்கியது என்று புலாங்கிதம் அடைந்தார் அமித்ஷா. இந்த நுணுக்கமாக இருப்பதனால் அமெரிக்காவிலிருந்தும் நாசாவிலிருந்தும் இஸ்ரோவிலிருந்தும் சைனாவிலிருந்தும் ஆஸ்திரேலியாவிலிருந்தும் எங்கெங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு டிஃபென்ஸ் அட்டாச்சி இருக்காங்களோ எம்பசிஸ்ல சீனிவாசன், இந்தியன் டிஃபென்ஸ் அட்டாச்சிஸ் குறைந்தது 24 தலைநகரங்கள், உலக தலைநகரங்கள் அவர்கள் பதவி வகிக்கிறார்கள். அவர்களிடமிருந்து வரக்கூடிய சீக்கிரட் ரிப்போர்ட்ஸையும் இந்த எம்ஏசியில டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ஓ, ஓகே ஓகே, சூப்பர்.
உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் ஆஸ்திரேலியால நம்மளுக்கு மேஜர் ஜெனரல் அளவுல ஒரு மிலிட்டரி அட்டாச்சி இருக்காங்க, டிஃபென்ஸ் அட்டாச்சி. அவர் குவாடை பற்றி சொல்லும் பொழுது சைனா கப்பல் நேற்று இரவு இந்த பக்கம் வந்ததுன்னு ஒரு குறிப்பு அனுப்பிச்சார்னு வச்சுங்க.
ஓகே.
அதை வைத்துக் கொண்டு எதற்காக சைனா கப்பல் போயிருந்தது இந்த எம்ஏசி அடுத்த வாரம் கூட்டத்தில் விவாதிப்பார்கள்.
ம்.
அதுதாங்க கோஆர்டினேஷன். அந்த கோஆர்டினேஷன் இருப்பது ஒரு தலை சிறந்தது.
ஓ,
அதைத்தான் வாஜ்பாயும் நரேந்திர மோடியும் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள்.
ஆக்சுவலா இந்த ஆபரேஷன் சிந்தூருடைய மெகா சக்சஸுக்கே இந்த முப்படைகளுக்கு இடையில இருந்த கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியமான காரணமா இருந்திருக்கு. அதை வந்து தலைவர்களே பாராட்டி இருக்கிறார்கள், மோடி பாராட்டி இருக்கிறார், ராஜ்நாத் சிங் பாராட்டி இருக்கிறார். அந்த மாதிரி இப்போ உளவு ஸ்தாபனங்களுக்கு இடையில ஒரு ஒருங்கிணைப்பு வருகிறது.
அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய பல, இன்க்ளூடிங் பென்டகன்ல இருந்து கூட நம்மளுக்கு அப்ரிசியேஷன் லெட்டர் வந்திருக்குங்க.
ஓ, ஓகே ஓகே.
இதெல்லாம் ஒரு தலை சிறந்தது. இது வந்து ஆபரேஷன் சிண்டூர் என்று ஒரு 20 நிமிடத்தில் பல தும்சம் பண்ணினதை தவிர 3 நாட்களில் லிமிட்டெட் ஒரு ஸ்ட்ரைக். It's not வார். நீங்க சொன்ன மாதிரி வார் இல்லை. அதுக்கே இவ்வளவு சக்சஸ் என்றால், உலகம் பாராட்டுகிறது என்றால், உலகத்தில் இருக்கக்கூடிய போர் ஒரு மாறுதலுக்கு கொண்டு வருகிறது. எல்லாம் டிஜிட்டலைஸ்ட் டெக்னாலஜிக்கல் வார், அதுதாங்க முக்கியம்.
சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி 1, டர்க்கி பாகிஸ்தானுக்கு ஆபரேஷன் சிந்தூர் போது உதவியது என்று சொல்லுகிறார்கள். 600 ட்ரோன்கள் கொடுத்தது என்று.
ட்ரோன்ஸ்.
ஆனால் உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், JNU என்று சொல்லக்கூடிய ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில் டர்க்கி வர்சஸ் இந்தியா 2 பேரும் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு 60-70 ஸ்டூடெண்ட்ஸுக்கு டர்க்கி பாஷை சொல்லித் தராங்க, ஃபாரின் லாங்குவேஜ் பற்றி சொல்லித்தர அங்க இருக்கக்கூடிய ரிசர்ச் பண்றாங்க. அதுக்கு இந்திய அரசாங்கம் குறைந்தது ஒரு 20 கோடி செலவழிக்கிறதுங்க.
ஓ ஓ
அதை அங்க இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர் கட் பண்ண ஆப்புன்னு.
ஓ
அதையும் தவிர டர்க்கியிலிருந்து நாம் இறக்குமதி செய்யக்கூடிய டைல்ஸ், மார்பிள் டைல்ஸ், அதை ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அகில உலக மார்பிள் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு ராஜஸ்தான் தான் தலைமை. அவர்கள் டொக்குன்னு கை பண்ணாங்க. தவிர இன்னும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, டர்க்கியிலிருந்து சில இந்திய விமானங்கள் தளங்களுக்கு, குறிப்பாக சென்னை, டெல்லி, பாம்பே, ஹைதராபாத் போன்ற இடங்களிற்கெல்லாம் கிரவுண்ட் ஆபரேஷன் பண்றதுக்கெல்லாம் டர்க்கி கம்பெனி தான், செலிபி என்ற கம்பெனி தான் பண்றாங்க.
ஆமா, அது ஏர்போர்ட்ல நிறைய சர்வீசஸ் அவங்க பண்றாங்க, அவுட் சோர்ஸ் பண்ணிருக்காங்க.
அது கட் பண்ணி அந்த லாஜிஸ்டிக் சப்போர்ட் கொடுக்கறதுக்காக. அது லாஜிஸ்டிக் சப்போர்ட், இப்ப ஏணியை கொண்டு போய் வைக்கிறது, அப்புறம் லேடர், லக்கேஜ் கிளியரன்ஸ், இதெல்லாம் 10-15 வெரைட்டிஸ் இருக்குங்க.
ஆமா, ஏதோ
ஆக மொத்தம் JNU பண்ணதுனால ஜாமியா மில்லியா யூனிவர்சிட்டியும் மறுத்துட்டாங்க. 15 யூனிவர்சிட்டிக்கும் டர்க்கிக்கும் சம்பந்தம் இருந்து மறுத்துட்டாங்க.
ஓ
ஆக மொத்தம் இது ஒரு மாபெரும் வெற்றி.
ஓ
இதுல கடைசியா சொல்ல போனா டர்க்கியினுடைய எக்ஸிட் தாலிபானுடைய என்ட்ரிக்கும் ஒரு நல்ல சமாச்சாரமாக இருக்கும். காரணம், தாலிபான் இந்தியாவிடம் கெஞ்சுகிறது, எங்களுக்கு உதவி செய்யுங்கள் செய்யுங்கள் என்று. ஆக மொத்தம் ஒரு டர்க்கி போச்சுன்னா தாலிபான் உள்ள வருதுங்க. அந்த தாலிபான் தான் பாகிஸ்தானுக்கு அவ்வளவு உதவி செய்தார்கள். இப்பொழுது தாலிபான் பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டா போயிடுச்சுங்க.
கரெக்ட். இந்த தாலிபான் பயிற்சி பெறக்கூடிய தெரீக்கி தலிபான் அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பு தான் பலுச்சிஸ்தான்ல தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக பல்வேறு காரியங்களை செய்து வருகிறது. அப்பப்போ அட்டாக் பண்றாங்க எல்லாம். இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறது டெரிக்கி தலிபான் தான்.
Correct correct correct.
டெரிக்கி தலிபான் அப்புறம் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியும் தான். சார், செய்தி துளி 2.
செய்தி துளி 2.
லோக்சபாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி டெல்லியில் 3 நாட்கள் தனித்தனியே, ஒரு வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை என்று 3 நாட்களுக்கு நிருபர் கூட்டம் ஏற்பாடு பண்ணார். 3 மணிக்கு AICC அலுவலகத்தில். ஒரு முதல் நாள் ஏற்பாடு பண்ணும்போது ஏதோ ஒரு காரணம் சொல்லி கேன்சல் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது நாள் ஏற்பாடு பண்ணி ஏதோ ஒரு சனி கேன்சல் பண்ணிட்டாங்க. மூணாவது நாள் கேன்சல் பண்ணிட்டாங்க. இவர் எதை பேச வந்தாரோ தெரியவில்லை. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சார குழுவினுடைய குழப்பத்தின் காரணமாக 3 இடமும் கேன்சல் ஆனதை பற்றித்தான் டெல்லியில் பரவலாக பேசுகிறார்கள். இது ஒரு மூக்குடைப்பு. பத்திரிகையாளர்கள்லாம் வராங்க, இன்டர்நேஷனல் மீடியா வருது, எதான சொல்லுவாருன்னு பார்த்தா இன்னைக்கு ட்வீட் பண்றதே என்ன சொல்லிக்கலாமே. இந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல மிஸ்டர் டாக்டர் ஜெய்சங்கர் செய்தது ஒரு கிரைம் என்று அது சொல்லல.
சார், அதுல ஒரு பிரச்சனை இருக்கு சார். பிரஸ்ஸுக்கு முன்னால நீங்க சொன்னீங்கன்னா பிரஸ்காரங்க கேள்வி கேட்பாங்கல்ல, உங்களுக்கு பதில் சொல்ல தெரியணும்ல சார்.
அது இல்ல விஷயம். ஒவ்வொரு நாள் பண்ணும்பொழுது அரசாங்கத்திலிருந்து ஒவ்வொரு எதிர்வினையாக வருகிறது. அவர் நேற்று முன்தினம் பிரஸ் கான்பரன்ஸ் வைக்கணும்னு 3 மணிக்கு சொன்னாங்க. 2:30 மணிக்கு நரேந்திர மோடியுடைய அரசாங்கத்திலிருந்து அறிக்கை வந்து விட்டது. இந்தியாவிலிருந்து ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி ஒரு 30 எம்பிக்களை கொண்ட 7 குழு போகும் என்று உடனே அவர் கேன்சல் பண்ணிட்டார். <laughs>
Okay okay.
செய்தி துளி 3. இப்பொழுது மகாராஷ்டிராவில் ஒரு மாபெரும் திருப்பம் நடந்து வருகிறது சீனிவாசன். அதை நேயர்களுக்கு சொல்லியாக வேண்டும். சரத்பவார் அவர்கள் சுப்ரியா சூலியை அந்த ஃபாரின் டெலிகேஷனுக்கு தலைவராக அனுப்பியதிலிருந்து அஜித் பவாரும் சரத்பவாரும் பாரமதி என்ற இடத்தில் அதிகமான நேரம் பேசிக் கொண்டிருந்தாலும் சில முக்கிய உறவினர்கள் மூலமாக இரு தரப்பினரும் பவார் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அந்த பவார் குடும்பம் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்தால் அது ராகுல் காந்திக்கு ஒரு டமால் ஆயிடும், உத்தவ் தாக்கரேக்கு ஒரு டமால் ஆயிடும்.
இல்ல சார், இப்ப அவங்க ஒண்ணு சேர்ந்தா என்டிஏல இருப்பாங்களா ஐஎன்டிஏல இருப்பாங்களா?
என்டிஏல தான் இருப்பாங்க. மோடிக்கு 300 சீட்டு வந்துருமே. அதையும் தவிர அக்டோபர் 2025 மும்பையில் 27, அதாவது மகாராஷ்டிராவில் 27 கார்பரேஷன்ஸுக்கும் 40-50 துணை நகராட்சிகளுக்கும் தேர்தல் நடக்க இருக்கிறது, சிவிக் எலெக்ஷன்.
கரெக்ட், உள்ளாட்சி தேர்தல் நடக்கிறதுக்கு.
அது சுப்ரீம் கோர்ட் சொல்லி பண்றாங்க. அதற்கு முன்னதாக இது மாதிரியான குழப்பங்கள் வந்தால் காங்கிரஸ் எங்க போகும்?
உத்தவ் தாக்கரே சொல்றாரு.
ஓகே,
ஆக மொத்தம் சரத்பவார் வயதான காலத்திலும் தன்னை முக்கியத்துவத்தில் வைத்துக் கொள்வதற்காக இது மாதிரியான லீலைகளை செய்கிறார். ஆனால் சரத்பவாருடைய ஆதரவாளர்கள் பலர் அஜித் பவாருடன் தொடர்பில் இருக்கிறார்கள். போராத குறைக்கு சுப்ரியா சூலே பாஜகவில் சேர்ந்து விட்டதாகவே எண்ணிக்கொள்ளலாம். தாங்கள் அவ்வளவு பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுகிறார். இதுதாங்க செய்தி.
நெருக்கமாகிவிட்டார். ராஜகோபாலன், ஆக்சுவலா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரியும், சில இஷ்யூஸ்லாம் இருக்கு. இதுக்கு மத்தியில நீங்க இவ்வளவு உற்சாகமா வந்து பங்கேற்று இத்தனை தகவல்களை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜகோபால்.
Thank you. Namaste.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.